ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா தேவரிசை உடைய அழகிய பெண் குழந்தை பேருக்காக நம்ம பார்க்க போகிறோம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க கூடவே அந்த பெல் பட்டனையும் க்ளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நான் போகிற ஃப்யூச்சர் டேஸ் உங்களுக்கு எப்போயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும் தேவன்சி தேனுஷா தேனுகா தேவினா தேவஸ்ரீ தேசிமா ತೇಜು ದೇವಮದಿ ದೆಶಾನಿ ದೇವಂಚಿ ತೇಮದಿ ದೇಸ್ರಿಯಾ ದೇವಿಸಲಾ ದೇವಿಶಿ ದೇವಿಪ್ರಿಯಾ ತೇಮಣಿ ದೇವಗಿ ದೇವರೂಪಾ ದೇಷ್ಮಾ ದೇವಿಯಾ தேவஸ்ரீ தேவி தேரரசி தேவர்த்தி தேஜுஸ்ரீ தேவிகா தேவிஸ்ரீ தேன்மதி தேசியா தேவதேவி தேஜாஸ்ரீ தேசினா தேசரா தேசானி தேவயானி தேவதர்ஷினி தேவதா தேனு தேனுமதி தேவ்னா தேன்மொழி தெழில்மணி தேகினி தேவநாயகி தேகா மற்றும் தேவினி இதில் எது பெஸ்ட் நினைக்கிறீங்களோ அதை செலக்ட் பண்ணி உங்கள் குழந்தைக்கு வைங்க இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ ஃபார் வாட்சிங்